Taum Sauk அணையின் பேரழிவு, நவீன பொறியியலின் ஒரு கருப்பு பக்கம். அனைவருக்கும் வணக்கம். நான் ஸ்ரீரங்கன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Creative Jaffna channel. பொறியியல் அதிசயங்கள் என போற்றப்பட்ட பல கட்டுமானங்கள் ஒரு சிறிய தவறுகளால எவ்வாறு பேரழிவுகளை சந்திக்கிறது என்பதை நாங்கள் அடிக்கடி பேசியிருக்கிறோம். அந்த வரிசையில 2005ஆம் ஆண்டு டிசம்பர் 14 அதிகால பொழுதில மிசோரியில நிகழ்ந்த ஒரு அணை விபத்து உலகின் அணை பாதுகாப்பு விதிமுறைகளை நிரந்தரமாக மாற்றியமைச்சிருக்கு. அதுதான் Taum Sauk பம்ப் சேமிப்பு மின் நிலையத்தின் மேல் நீர்த்தேக்கத்தின் தோல்வி. சிறந்த நவீன பொறியியல் சாதனையாக பாராட்டப்பட்ட ஒரு கட்டிடம் ஒரு சில நிமிடங்கள்ல எவ்வாறு சரிஞ்சது? கோடிக்கணக்கான லிட்டர் தண்ணீர் மலையில இருந்து சீறி பாஞ்சு ஒரு மாநில பூங்காவை தாக்கிய அந்த கொடூர சம்பவம் ஏன் நடந்தது? இந்த கேள்விகளுக்கான பதில்களைத்தான் இன்றைய காணொலியில நாங்க விரிவாக பார்க்க போகிறோம். Taum Sauk மின் நிலையத்தை புரிஞ்சு கொள்ள முதல்ல PumpedStorage என்றா என்னென்று தெரிஞ்சு கொள்ள வேண்டும். ஒரு அடிப்படையில ஒரு பெரிய வெற்றி, அதாவது இரவு நேரங்கள்ல மின்சார பயன்பாடு குறைவாக இருக்கும்போது நிலக்கரி ஆலைகள்ல இருக்கிற மலிவான மின்சாரத்தை பயன்படுத்தி கீழ் நீர்நிலையில இருந்து நீரை சுமார் 230 மீட்டர் உயரமுள்ள மேல் நீர்த்தேக்கத்திற்கு ஏற்றுறது. பகல்ல மின் தேவை உச்சத்தை எட்டிக்க இந்த சேமிக்கப்பட்ட நீரை மீண்டும் கீழே பாய்ச்சி மின்சாரம் தயாரிக்கிறார். இது கிட்டத்தட்ட 70% வினைத்திறனுடையது. 1960களில் கட்டப்பட்ட இந்த Taum Sauk அதன் உயரத்தை பொறுத்த வரைக்கும் தனித்துவமானது. மலை உச்சியில ரிங் டைக் வடிவத்துல கட்டப்பட்ட உலகின் மிகப்பெரிய நீர்த்தேக்கங்கள்ல இதுவும் ஒன்று. மலை உச்சியில இருப்பதால தான் நீர் மின்சாரம் தயாரிக்க தேவையான அதிகபட்ச உயர வேறுபாடான கெட் கிடைக்குது. இந்த வசதியின் இன்னொரு புதுமைதான் இதை இயக்க எந்த பணியாளரும் ஒன் சைட்ல நின்று வேலை செய்ய தேவையில்லை. எல்லாம் ரிமோட் கண்ட்ரோல், அதாவது ஃபுல் ஆட்டோமேட்டிக். ஆனா இந்த ரிமோட் கட்டுப்பாடு தான் பிற்காலத்துல அணையின் பேரழிவுக்கு வழிவகுத்ததுன்றதுதான் உண்மை. டிசம்பர் 14, 2005 அன்றைக்கு அதிகாலையில மேல் நீர்த்தேக்கத்தை நிரப்புற தினசரி சுழற்சி முடிவுக்கு வருது. பம்ப் செய்யப்பட்ட நீர் தொட்டியை நிரப்பி கரையின் உச்சியில உள்ள காங்கிரீட் தடுப்புச் சுவரை அடையுது. வழக்கமா இந்த மட்டத்தில பம்ப் தானாகவே நிப்பாட்டப்படும். ஆனா அன்றைக்கு ஒரு பம்ப் மட்டும் நிற்க இல்லை. நீர் சுவருக்கு மேல மெதுவா தழும்ப தொடங்குது. சில நிமிடங்கள்ல அந்த தழும்பல் ஒரு நீரோடையாக மாறி தடுப்பு சுவரை தாண்டி அணையின் உடலின் மறுபக்கத்துல செங்குத்தாக கொட்ட ஆரம்பிக்குது. இப்ப அந்த பாறைகளால் அமைக்கப்பட்ட கரையில நீர் படைக்க அரிப்பு மெதுவாக தொடங்குது. ஆனா ஒரு சில நிமிடங்கள்லேயே அந்த பகுதி ஆழமாகவும் அகலமாகவும் மாறுது. பம்பு இறுதியாக நிற்க காலம் கடந்துட்டு தடுப்பு சுவரின் அடியில உள்ள கட்டுமானம் அரிக்கப்பட்டு சுவர் சரிஞ்சிட்டு. இதன் விளைவா சுமார் 600 கோடி லிட்டர் தண்ணி இடிமின்னல் போன்ற சத்தத்தோட மலையின் அடிவாரத்தில் உள்ள ஜான்சன் ஷட்டின்ஸ் மாநில பூங்காவை நோக்கி சீறிப்பாயுது. அங்க வசித்த பூங்கா கண்காணிப்பாளர் என்ற குடும்பம் அடித்து செல்லப்படுது. ஆனா அதிர்ஷ்டவசமா அவர்கள் எல்லாரும் உயிர் தப்பிட்டினர். காரணங்கள் சங்கிலி தொடர், அதாவது இந்த விபத்துக்கு காரணமான காரணங்கள், ஏன் தோல்வி ஏற்பட்டது. இந்த சம்பவத்தை பெடரல் எரிசக்தி ஒழுங்குமுறை ஆணையம் FERC ஆராய்ஞ்ச போது அதிர்ச்சி தரும் உண்மைகள் வெளிவந்திருக்கு. இது ஒற்றை நிகழ்வில்லை, பல சிறிய சிறிய பிழைகளின் சங்கிலி தொடர். முதலாவது கட்டுமான பிழை, கன்ஸ்ட்ரக்ஷன் ஃப்ளோ. அணை கட்டும்போது பயன்படுத்தப்பட்ட பாறை நிரப்பி இல்லை, வடிவமைப்பாளர்கள் எதிர்பார்த்ததை விட அதிக அளவு மண்ணும் கலந்திருந்தது. இதனால் காலப்போக்கில் அணையின் சில பகுதிகள் சுமார் 2 அடி வரை தாழ்ந்து போயிருக்கு, அதாவது செட்டில்மெண்ட் ஆயிருக்கு. இந்த தாழ்வை யாரும் கணக்கில் எடுக்க இல்லை. இரண்டாவது பிழை, சென்சர் செயலிழப்பு, சென்சர் ஃபெயிலியர். கசிவுகளை தடுக்க 2004 ஒரு ஜியோ மெம்பரேன் நிறுவிய போது நீரின் அளவை அளக்கும் சென்சார்கள் அதில் பொருத்தப்படையில, மிதக்கும் கேபிள்களோடு இணைக்கப்பட்டிருந்தன. இந்த சென்சார்கள் நீரின் போக்கிற்கு ஏற்ப அசைஞ்சதால உண்மையான நீர்மட்டத்தை விட குறைவான அளவைத்தான் காட்டிச்சு. மூன்றாவது, பாதுகாப்பு அமைப்பின் தோல்வி, அதாவது ஃபெயில் சேஃப் ஃபெயிலியர். பம்புகளை அவசரமாக நிறுத்த தடுப்பு சுவரில் அமைக்கப்பட்ட செயலிழப்பு ஆய்வு சென்சர்கள், அதாவது ஃபெயில் சேஃப் ப்ரோப்ஸ், தாழ்ந்து போன சுவரின் பகுதியை விட உயரமான இடத்துல நிறுவப்பட்டிருந்தது. அதாவது நீர் அந்த சென்சார்களை தொடும் போதே அணையின் சில பகுதிகளில் நீர் ஏற்கனவே வழிஞ்சு வெளியே போயிருக்கு. மேலும் ஒரு சென்சாரில் 2 சென்சார்களும் ஒரே நேரத்தில் இயக்கப்பட்டால்தான் பம்ப் நிற்கும் என்று தவறாக புரோகிராம் செய்யப்பட்டிருக்கு. நாலாவது முக்கியமான ஒத்திவைப்பு, த ஃபெட்டல் டிலே. முதல் முறை நீர் வழிந்த பிறகு அதிகாரிகள் நிரந்தர தீர்வை தேடாம வெறும் 2 அடி மார்ஜின் செட் பண்ணி அதை சரி செய்வதை ஆண்டு பராமரிப்பு வரை ஒத்தி வச்சிருந்தது. அனைத்துக்கும் மேலாக மிக முக்கியமான அடிப்படை பிழை என்னவென்றா, இந்த வடிவமைப்புல வெளியேறும் வழி, அதாவது ஸ்பில்வே இல்லாதது. கட்டுப்பாட்டு அமைப்புகள் எப்போதும் சரியாக செயற்படும் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கையில நீர் அதிகமாகும் போது வெளியேற ஒரு பாதுகாப்பான வழியை வடிவமைப்பாளர்கள் உருவாக்கவே இல்லை. சிக்கலான அமைப்புகள் எப்போதும் தோல்வியடையும் வாய்ப்பு உண்டு என்பதை இது நிரூபிச்சிருக்கு. இதைத்தான் பொறியியல்ல சாதாரண விபத்துக்கள், நார்மல் ஆக்சிடென்ட்ஸ் என்று அழைக்கிறார்கள். இதுக்கு பிறகு நடந்த மாற்றங்களை பற்றி பார்ப்போம். இந்த தோல்வியால அமெரிக்க மின்சார ஒழுங்குமுறை ஆணையமான FERC ஆலையின் உரிமையாளருக்கு $15 மில்லியன் அபராதம் விதிச்சது.
மிசோரி மாகாணம் தனி வழக்கு தொடுத்து மாநில பூங்காவை சீரமைக்க $177 மில்லியன் இழப்பீடு பெற்றது. 2005 விபத்துக்கு பிறகு அணையின் மேல் நீர்த்தேக்கம் முழுமையாக மீண்டும் கட்டப்பட்டது. இந்த முறை முந்தைய பாறை நிரப்பிக்கு பதிலாக முதல் மண் கலந்த பாறை போட்டது. இப்போ அதுக்கு பதிலாக ரோலர் காம்பேக்ட் காங்கிரீட், அதாவது ரோலர் காம்பேக்டட் காங்கிரீட் RCC என்று சொல்ற என்ற புதுமையான தொழில்நுட்பம் பயன்படுத்தப்பட்டது. இது நீர்க்கசிவு மற்றது தாழ்வு, அதாவது செட்டில்மெண்ட் ஆகிற பிரச்சனைகளை தீர்த்தது. அமெரிக்காவில் உள்ள மிகப்பெரிய RCC அணை இப்ப இதுதான். ஆனால் மறுசீரமைப்பின் மிக முக்கியமான அம்சம் அவர்கள் கட்டாயம் ஒரு வெளியேற்றும் வழியை அமைத்ததுதான், அதாவது ஸ்பில்வேயை அமைத்தது. இந்த சம்பவம் உலக அணை பாதுகாப்பு விதிமுறைகளுக்கான ஒரு விழிப்புணர்வு குரலாக அமைஞ்சது. FERC தனது மேற்பார்வை கொள்கையை மாற்றியமைச்சது. அனைத்து அணை உரிமையாளர்களும் ஒரு உள்ளக அணை பாதுகாப்பு திட்டத்தையும் அதற்கு கட்டாயம் ஒரு தலைமை அணை பாதுகாப்பு பொறியாளரையும் சீஃப் DamSafety இன்ஜினியரையும் நியமிக்க வேண்டும் என்ற விதிகள் மாற்றப்பட்டது. டேம் சவுக் அணை விபத்து பொறியியலின் ஒரு அடிப்படை பாடத்தை கற்றுத்தந்திருக்கு. தொழில்நுட்பம் எவ்வளவு முன்னேறினாலும், சென்சார்கள் எவ்வளவு அதிநவீனமாக இருந்தாலும் தண்ணீரின் அழிக்கும் சக்தியை நாம் எப்போதும் மதிக்க வேண்டும். சிக்கலான எலக்ட்ரானிக் கட்டுப்பாடுகளை நம்புவதை விட ஒரு எளிய நம்பகமான வெளியேற்றும் வழி போன்ற அடிப்படை பாதுகாப்பு கட்டமைப்பு மிக அவசியம். இன்றைய உலகில ஆற்றல் சேமிப்பில் பேட்டரிகளின் பங்கு அதிகரித்து வந்தாலும் டேம் சவுக் போன்ற பெரிய நீர்மின் சேமிப்பு திட்டங்களின் பாதுகாப்பு சவால்கள் இன்றும் முக்கியமானதாகவே இருக்குது. ஒரு பிழைச்சங்கிலி எவ்வாறு ஒரு பெரிய பொறியியல் சாதனையை வரலாற்றின் துயரமான நிகழ்வுகளில் ஒன்றா மாற்றிச்சு என்பதை நினைவில் கொள்றது அவசியம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புறேன். உங்களோட கருத்துக்களை கொமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான தலைப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. நான் ஸ்ரீரங்கன்.